இப்ப என்னத்துக்கு நை நைன்னு போன் அடிச்சிட்டே கிடக்குற வேலை எதுனே இருக்குதா இல்லையா உனக்கு ஆமா உங்களுக்கு தான் வேலை இருக்குதே எனக்கு வேலை இல்ல அட வரும்போது ரெண்டு அட்டை முட்டை வாங்கிட்டு வா அதுக்கு தான் போன் பண்ணேன் இந்த எதுக்குடி ரெண்டு முட்டை முட்ட கேக்குற அட ஜிம்முக்கு சேனா முட்ட போடாது காலையில ரெண்டு முட்டை மதியத்துல ரெண்டு முட்டை சாயங்காலத்துல ரெண்டு முட்ட மொத்தம் ஆறு முட்டை சாப்பிடு மாட்டோம் அதனால ரெண்டு ரெண்டு அட்டி ஒரு முட்டை முட்டை வாங்கிட்டு வாங்க எதுக்குடா இப்படி வாங்கி பொளந்துட்டு கிடக்குறே என்னாச்சு ஏ கவி எனக்கு டே அரிசு அது ஒண்ணு இல்லை ஜிம் மாஸ்டரே சொல்லிருக்காங்க காலையில் ரெண்டு முட்டை மதியத்தில் ரெண்டு முட்டை சாயங்காலத்தில் ரெண்டு முட்டை இது போராட்டமா இப்ப ரோட்டின அதுக்கு அந்த முட்டை அது அதுுள்ளக்கற முட்டை கருவெல்லாம் சாப்பிட கூடாதாம் பாத்துக்கோ அந்த முட்டை கருவெல்லாம் உனக்கு கொடுத்துறேனா ஆமா ஆமா உனக்கு

என்னது பழங்க வாங்கி வரணுமா எங்க ஆமாங்க மதியத்துல ஏதாவது ஒரு ஆப்பிள் இல்ல ஆரஞ்சு ஏதாவது ஒரு பழங்க அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் அதுவும் வாங்கிட்டு வந்து கொடுங்க சரிங்களா இடி சம்பர்க்கதல உனக்கே செலவு பண்றது சரியா போயிர மாட்டேங்குது வாங்கிட்டு வந்து கொடுத்தா கூடுங்க இல்லையா அதுக்கப்புறம் தின்னு தின்னு பேருகுற அதுக்கு அப்புறம் எனக்கு துணி எடுக்கிறது கொடுக்கிறதுக்கு பதிலா நீங்க இந்த டைட்டுக்கு செலவு பண்ணலாமே நீங்க நினைப்பீங்க ஏண்டி ஒரு கிலோ ஆப்பிள் என்ன விலை தெரியுமா 280 ரூபாய் மாதுளம்பழம் ஒரு கிலோ நூத்தி ஐம்பது ரூபாய் நான் எப்படி வாங்கினது குடுக்கறத சொல்லு பாக்கலாம் உங்களால வாங்கினது கொடுக்க முடியுமா முடியாதா வாங்கினது குடுத்து தொலைற என்னடா பண்ண சொல்ற வெளியில எங்கயாவது உங்க அம்மாவுக்கு கூட்டின்னு போனா இது என்ன ரோலரா இல்ல ஏன குட்டி என்கிட்ட என் ஃப்ரெண்டுங்க எல்லாம் கேட்டு கிண்டல் பண்றாங்க அதனால இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறேன் എന്നടാ വിളിയാ കേട്ടതും ശരി